அமைப்பு செயலாளர், ஈரோடு மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் அருமை சகோதரர் AK Selvaraj அவர்களே, கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் மேயர், முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் சேமா வேலுச்சாமி அவர்களே, சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் VP Kandasamy அவர்களே, சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர், மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி KR Jayaraman அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மதுக்கரை ஒன்றிய கழக செயலாளர் அண்ணா எட்டிமடை சண்முகம் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கோவை புறநகர் வடக்கு அண்ணா தொழிற்சங்க செயலாளர் OK Chinraj அவர்களே, மாநில மாணவரணி செயலாளர் அன்பு தம்பி சிங்கை ராமச்சந்திரன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மகளிர் அணி மாநில துணைச் செயலாளர் அருமை சகோதரி மகேஸ்வரி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் அருமை சகோதரி கஸ்தூரி வாசு அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கோவை வடக்கு மாவட்ட கழக துணைச் செயலாளர் ஆர். பிரேமா அவர்களே, IT wing மண்டல செயலாளர் அன்பு தம்பி ஐ விக்னேஷ் அவர்களே, மாநில எம்ஜிஆர் துணை செயலாளர், மாநகர் பொறுப்பாளர் அன்பு தம்பி சிவபிரகாஷ் அவர்களே, மூத்த முன்னோடி தெற்கு தொகுதி மாவட்ட கழக தலைவர் அருமை அண்ணன் ஏவி அவர்களே, மாநில கொள்கையப்பு துணை செயலாளர் அருமை சகோதரி தோப்பு கா அசோகன் அவர்களே மற்றும்.